மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனே அவன்தான் மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? அடுத்த வீட்டில் தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா? அடுத்த வீட்டில் தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா? கொடுப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா? கொடுப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் தேரை நாட்டி நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனே அவன்தான் மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? ஏழை பெண்ணின் சேலை தொட்டு இருப்பவன் மனிதனா? ஏழு இரவில் மட்டும் தாலி கட்ட நினைப்பவன் மனிதனா? காதல் என்று பெயரை சொல்லி நடிப்பவன் மனிதனா? கற்பை மட்டும் கரசி நோட்டி கறப்பவன் மனிதனா? தன் மானம் காக்கவும் பெண் மானம் காக்கவும் துடிப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனே அவன்தான் மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனே அவன்தான் மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்?